டூ ஜி வழக்கில் எந்த குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்ட்டு திமுக பெருமையாக கிளைம் பண்ணிட்டு இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கா? பார்த்தீங்களா, விடுதலை ஆகிட்டோம்.
ஆ ராசா அதை ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டார்.
பெருமையாக he has written a book. அதை ஒரு அதை ஒரு அடையாளமாகவே அவர் பயன்படுத்தி கொண்டிருந்தார் திரு ஆ ராசா அவர்கள். எங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அது வந்து பொய் குற்றச்சாட்டு, அதில் எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இன்றைக்கு நீதிமன்றமே எங்களை விடுதலை செய்து விட்டது அப்படின்னு ரொம்ப டிஎம்கே பெருமையாக கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அந்த தீர்ப்பு வந்தப்பவே சொன்னேன், எவிடன்ஸ் இல்லை ப்ரூவ் பண்ணலன்றதுனால இதில் ஸ்கேமே இல்லைன்ட்டுலாம் சொல்லாதீங்க, பச்சையான ஸ்கேம் இது.
ம். ம்.
இரநூறு கோடி கலைஞர் டிவிக்கு கொடுத்தது மட்டும்தான் எவிடன்ஸ் இருக்குன்னு சிபிஐ சொல்லியதை ஒழிய இப்போ இதில் கரப்ஷனே நடக்கலை, ஊழலே நடக்கவில்லை இதில் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்ட்டு நான் அப்போவே மெயின்டைன் பண்ணேன். ஏன்னா on the face of it எனக்கு தெரியுது இந்த லைசன்ஸ் ப்ரொசீஜர்ஸ் எப்படி லைசன்ஸ் கொடுத்தாங்க. கட்டுமான நிறுவனங்கள் நடத்தி வரவன் தான் லைசன்ஸ் வாங்குறான், ஃபோனு கம்பெனி நடத்துகிறவனுக்கு லைசன்ஸ் கொடுக்கல, கிடைக்கல.
ம். ம்.
ஏர்டெல் இது போன்ற நிறுவனங்களுக்கு கிடைக்கல. கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்துகிறவன், ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இது போன்ற நபர்கள் தான் அன்றைக்கு லைசன்ஸ் பெற்றிருந்தாங்க. இதில் எப்படி கரப்ஷன் இல்லாமல் இருக்கும்?